கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாலை நேர மன்னாவிலே நாம் பார்க்க இருக்கிற வசனம் ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். First Peter chapter two verse three. நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். அதாவது அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன சொல்றாரு, நீங்க இப்ப புதிதா பிறந்துட்டீங்க. அப்ப புதிதா பிறந்த பிள்ளைங்க எப்படி பால் குடிப்பதற்கு அவர்கள் ஒரே பசி தாகமாக இருப்பார்களோ, அதை போல திருவசனமாகிய ஞானப்பாலை, என திருவசனமாகிய அந்த ஞானப்பால் என்ன, களங்கம் இல்லாதது. அந்த களங்கம் இல்லாத எந்த ஒரு அப்பழுக்கும் அப்பழுக்கு அல்லாத அந்த திருவசனத்தை விசுவாசிக்கிறவர்களாய் வாஞ்சிக்கிறவர்களாய் அதற்காய் எப்படி ஒரு குழந்தை, ஒரு நல்ல ஒரு உவமானத்தை சொல்றாரு. ஏன்னா ஒரு குழந்தை எப்படி பாலுக்காக தேடுமோ, ஏன்னா அவருக்கு வந்து நல்லா தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு, நீங்க சிறு பிள்ளைகளைப் போல மாறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள். ஏன்னா மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். அதே மத்தேயு பத்தொன்பது பதினாலுல இயேசுவோ, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவைகளை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவருடையதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்ப என்னன்னா, இதை கேட்டு வளர்ந்த பேதுருங்க என்ன சொல்றாரு, நம்மளும் சின்ன பிள்ளை போல பாலுக்காக ஏங்குகிற சின்ன பிள்ளை போல திருவசனத்திற்காய் வாஞ்சையாய் இருக்கும் போதுதான் நம்ம தேவனுக்குள்ள வளருவோன்னு. ஏன்னா இந்த சிறு பிள்ளை வந்து பாலுக்காக அழுகிறது. ஏன்னா அந்த பால் கொடுத்து கொடுத்து அந்த பால்ல தான் பிள்ளை வளருது. அதற்கு அப்புறம்தான் அதற்கு சத்தான ஆகாரம் கொடுக்க முடிகிறது. அதுபோல இதை குறித்து சொல்லும்போது யாக்கோபு முதலாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் பார்த்தீங்கன்னா, ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்கணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதுமாய் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன, the word which you receive with meekness will be able to save you. ஆங்கில வேதாகமத்தில் அது கொஞ்ச நாள் வித்தியாசமா இருக்கும். அதாவது நீங்க அந்த வசனத்தை எப்படி ஏற்றுக்கொள்றீங்களோ, சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த வசனத்தை நம்ம சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த வசனம் என்ன பண்ணுகிறது, நம்மளுடைய ஆத்துமாக்களை ரட்சிக்கக்கூடிய வல்லமையுள்ள வசனமாய் மாறிவிடுகிறது. அதனால நம்ம வந்து எப்படின்னா அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களா சாந்தமாய் ஒரு வசனத்தை வந்து நம்ம வாசித்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாய் மாற வேண்டும். சரி, இந்த வசனத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எப்படி அபியாசப்படுத்திக் கொள்ள முடியும்? நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்காய் வாஞ்சையாய் இருக்கிறீங்களா?
ஏன்னா கடைசி நாட்கள்ல பஞ்சம் வரும், வேத வசனத்திற்கு பஞ்சம் வரும்னு சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்லையும் சரி யூடியூப்லையும் பாத்தீங்கன்னா எதை குறிச்சு வேணாலும் பிரசங்கம் இருக்கு. ஆனா சத்தான ஆகாரமா இருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மிகப்பெரிய கேள்வியே. காரணம் என்னன்னா இன்றைக்கு நிறைய தவறான போதகங்களும் தவறான வழிமுறைகளும் நிறைய வந்துருச்சு. ரெண்டாவது, இந்த வேத வசனத்தை வாசிப்பதற்கு உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கா? ஏன்னா நிறைய பேர் பைபிள் வாசிக்கிறாங்க. காலையில எந்திரிச்சதும் நான் பைபிள் வாசிப்பேனே அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே சமயத்துல நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு. ஆனா உங்களுக்குள்ள அந்த வாஞ்சை இருக்காங்க. அந்த வாஞ்சை, நான் வந்து தேவனுடைய சத்தம் கேட்கணும், தேவனுடைய சத்தம் கேட்டுட்டு தான் நான் எந்த ஒரு வேலையும் செய்யணும்னு சொல்லக்கூடிய அந்த வாஞ்சை இருக்கா? அப்படி இருந்தாதான் நீங்க வளரக்கூடியவங்களா இருக்க முடியும். அந்த வாஞ்சை உங்களுக்குள்ள முதல்ல வரணும். அப்படிங்கும்போது தான் நீங்க வந்து எப்படி சின்ன பிள்ளை பாலுக்காய் அழுகுது கலதறி கதறி கேட்குமோ அது போல, தேவனே நீங்கள் என்னோடு பேச வேண்டும், உம்முடைய வார்த்தை கேட்க வேண்டும், உம்முடைய வசனம் எனக்கு வேண்டும் என்று சொல்லக்கூடியதாய் ஒரு பசிதாகத்தோடு தேவனுடைய வார்த்தையை நாடி தேடி ஓடக்கூடிய மக்களாய் இருப்பீங்க. அப்படியான ஒரு தேவ கிருபை உங்களுக்கு உண்டாகட்டும். முதல்ல பைபிள் வேத வசன வாசிப்பை ஒரு அப்படிப்பட்ட ஒரு பசியா நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா தான் நீங்க வளர முடியும். எப்படி வளர்றீங்க? தயவு செய்து உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. ஏதோ கடமைக்குன்னு பைபிள் வாசிக்கிறீங்களா, இல்ல ஒரு வாஞ்சையோட வாசிக்கிறீங்களா? ஒரு லவ் லெட்டர் வந்தா எப்படி வாசிப்பீங்க, அது போல வாசிக்கிறீங்களா? ஒரு தாக்கத்தோட, ஒரு ஏக்கத்தோட, ஆண்டவரே என்னோடு நீர் பேச வேண்டும் என்கிற ஒரு தாக்கம் இருக்குதா? நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிரு ஒவ்வொருவருக்குள்ள இன்னைக்கு ஒரு அக்கினியை போடுங்க. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை வேண்டும், உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நான் வளர வேண்டும் என்று உம்முடைய வார்த்தையின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை அறிந்து கொண்டு நான் சிறு பிள்ளை போல அந்த களங்கம் இல்லாத ஞான வசனமாகி அந்த திருப்பாலை நான் ஏங்கி காத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களாய் இவர்கள் ஒவ்வொருவரும் மாறக்கூடிய தேவக்கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து என்னும் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். God bless you. Good night.